இந்த மாதிரி என் பொழப்பு உங்களுக்கு அவ்வளவு சிரிப்பா இருக்கு. இதெல்லாம் யாருக்காக?
என்ன டவுசர்லாம் போட்டிருக்க?
ஏங்க, முதல்ல அம்மனமா வளைஞ்சேன். சீர் என்ற பாம்பை நம்பலாம், ஆனால் சிரிக்கும் பெண்ணை நம்பாதே என்று நான் சொல்லவில்லை. காதலுக்காக தாஜ்மஹால் கட்டினான் ஷாஜகான், காதலுக்காக முகத்திலே தாடி வளர்த்தான் தேவதாசன். எத்தனையோ காதல்கள் தற்கொலை, எத்தனையோ காதலிகள் தற்கொலை. அப்படி காதலுக்காக உயிரிட்ட நண்பர்களுக்காக ஒரு மூடன் கதை சொன்னான்.
வாசு.
ஒரு மூடன் கதை சொன்னான். ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம். அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம். அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். கல்லறையில எத்தனை சமாதிகள் காதலிலே தோல்விட்ட போல் தெரிகிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவமான்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே, பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவமான்களே, பரிதாபம் நாங்களே. ஆழகாலமாய் விதியால் சொல்லடா காதல் காவியம் தேசமே. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். பிரித்தி, உன்னை விரும்ப நினைக்கின்றேன், நீ அருகில் விடவில்லை. உன்னை மறக்க நினைக்கின்றேன், அதுவும் என்னால் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களோ. கல்லை உடைத்தாலும், கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களோ. என் இந்த மடையனோ சொன்னால் சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை இதுதான், இது காதல் தெய்வீகம். அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை இதுதான். கைதட்டி வாழ்த்திய அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி. இந்த பாடலை பாராட்டி பெயர் சொல்ல விரும்பாத அன்பு உள்ளம் அவர்கள் 20 ரூபாய் அன்பளிப்பாக வாழ்த்தியிருக்கிறார்கள். அன்பளிப்பை வாழ்த்தி அன்பு உள்ளங்களுக்கும் தயவு செய்து நல்லா பாடுறவங்க நல்லா பேசுறவங்க வந்திருக்காங்க. அமைதியா இருக்காம கைதட்டி ஆரவாரம் பண்ணி உற்சாகப்படுத்தினா தான் எல்லாரும் தொழில் நல்லபடியா பண்ணுவாங்க என்ற ஒரு காரணத்தினாலே கைதட்டி உற்சாகப்படுத்தி நாடகங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நாடகம் என்பது சாதாரண நாடகம் கிடையாது. ஒவ்வொரு ஊர்ல இருந்து ஒருத்தர் வர வச்சு நம்ம ஊர்ல நல்லபடியா நடத்தணும் அப்படின்னு சொல்லி மரியாதைக்குரிய MKM மணி அவர்களும் சாந்தி பழனி அவர்களும் நல்ல கலைஞர்களை வர வைத்திருக்கிறார்கள். அமைதியாக இருந்து நாடகத்தினை கண்டுபிடிக்குமாறு கேட்டுக்கொண்டு கலைப்பணிக்கு செல்கின்றோம். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு போறேன் மணி. சொல்லிட்டுமா கலைமணி?
சொல்லிருக்கனே.
போயிட்டு வரேன்.
ஏய்.